Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் கிறிஸ்பியான மினி தட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த தட்டை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: பச்சரிசி மாவு ஐநூறு கிராம், வறுத்த வேர்க்கடலை ஐம்பது கிராம், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், பெருங்காயம் சிறிதளவு, கருவேப்பிலை, உப்பு, பெருங்காயம் மற்றும் எண்ணெய். ஃபஸ்ட்டு நம்ம வறுத்த வேர்க்கடலையை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். வேர்க்கடலையை அரைச்சி முடித்ததுக்கப்புறமா மிளகையும் ஜீரகத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பெரிய மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் ஐநூறு கிராம் பச்சரிசி மாவு, உப்பு, மிளகாய்த்தூள், அது கூட கருவேப்பிலையை பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு இப்போ இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் தூள் பெருங்காயம் யூஸ் பண்ணலை, கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணுறதுனால கட்டி பெருங்காயம் கொஞ்சம் எடுத்து அதை கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சி எடுத்து அந்த தண்ணியை இதில் சேர்த்துருக்கேன். நீங்கள் தூள் பெருங்காயம் யூஸ் பண்ணால் அந்த தூள் பெருங்காயத்தை டைரெக்டாக அதில் சேர்த்துக்கலாம். மாவை மிக்ஸ் பண்ணி விட்டு முடித்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச வேர்க்கடலை பவுடரை அதில் சேர்த்தடலாம். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு முடிச்சாச்சு. அடுத்து இதில் நம்ம எண்ணெய் சேர்க்க போகிறோம். எண்ணெய் பார்த்திங்கன்னா ஐம்பது மில்லி எண்ணெய் எடுத்து நல்லா கொதிக்க வச்சு நம்ம இந்த மாவில் சேர்க்கணும். எண்ணெயை சேர்த்ததுக்கப்புறம் நமக்கு இந்த மாதிரி சத்தம் வந்து நல்லா எண்ணெய் பொங்குது. இப்போ இது கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எண்ணெய் சேர்த்து மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு முடிச்சாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா சாதாரண பச்சை தண்ணி தான் நான் அதில் சேர்க்குறேன். இந்த மாவில் நம்ம ரொம்ப தண்ணி சேர்த்துறாம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பசையணும். இப்போ பார்த்திங்கன்னா மாவு நமக்கு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பசைஞ்சு முடிச்சாச்சு. அடுத்து இந்த மாவில் சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டி எடுக்க போகிறோம். நம்ம தயார் பண்ணி வச்ச மாவு எல்லாத்தையுமே இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்தாச்சு. அடுத்து ஒரு பெரிய பிளாஸ்டிக் கவர் எடுத்துக்கலாம். இதில் நம்ம இந்த கவர் ஃபுல்லாக எண்ணெய் தடவி விட்டுக்கலாம். எண்ணெய் தடவி விட்டு முடித்ததுக்கப்புறமா நம்ம உருட்டி வச்ச உருண்டைகள் சிலதை எடுத்து எட்டி எட்டி வச்சுக்கலாம் இந்த மாதிரி.
நம்ம பெரிய கவராக தான் எடுத்திருந்தோம். இந்த மாதிரி இப்போ மாவை வச்சு முடித்ததுக்கப்புறமா கவரை இந்த மாதிரி மூடி விட்டு ஒரு பெரிய கிண்ணத்தை எடுத்து இந்த மாதிரி அமுத்தி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா அமுத்தி விடும்போது நமக்கு தட்டை மாதிரி கிடச்சிரும். இப்போ நம்ம தயார் பண்ண தட்டை எல்லாத்தையுமே கவர்லேருந்து ஒன்று ஒன்றா மெதுவாக எடுத்து வேற ஒரு பிளேட்க்கு மாற்றிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நிறையா தட்டைகள் தயார் பண்ணிட்டோம். அடுத்து இதில் நம்ம ஃபோர்க்கை வச்சு இந்த மாதிரி எல்லா தட்டையிலையுமே குத்தி விட்டுக்கலாம். இப்படி நம்ம குத்தி விடும்போது தட்டையில் எல்லா பக்கமும் நமக்கு சமமாக வேகும். சில தட்டைகள் எல்லாம் பார்த்திங்கன்னா நடுவில் மாவாக இருக்கும். அந்த மாதிரி இருக்காமல் நல்லா மொறு மொறுன்னு வரணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி தட்டையில் நம்ம ஃபோர்க்கை வச்சு குத்தி விடுறோம். அடுத்து நம்ம கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை விட்டு சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்ச தட்டைகளை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தட்டை நல்லா செவந்து ரெண்டு பக்கமும் சமமாக வறுபட்டுருச்சு. இப்போ அதை நம்ம கடாயிலிருந்து எடுத்துடலாம். இதே மாதிரியே தட்டை எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். நல்லா டேஸ்டியான கிறிஸ்பியான மினி தட்டை தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.